அனைவருக்கும் வணக்கம். கொசுவிடம் சில கேள்விகள் கேட்டு கொசுவை பற்றி சில தகவல்கள் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். கொசு அவர்களே, உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள்.
வணக்கம். நாங்கள் பறக்கும் சிறிய பூச்சி இனங்கள். உலகம் முழுவதும் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட இனங்கள் உள்ளோம். அதில் சில மட்டுமே மனிதர்களுக்கு ஆபத்தானவை, அதாவது உங்களுக்கு. நாங்கள் பெரும்பாலும் ஈரமான மற்றும் சூடான பகுதிகளில் வாழ்கின்றோம்.
உங்களின் வளர்ச்சி கட்டங்களை பற்றி கூறுங்கள்.
எங்களின் வளர்ச்சி நான்கு கட்டங்களாக பிரிக்கப்படும். ஒன்று, முட்டை, நிலையான நீரில் இடப்படும். இரண்டாவதாக லார்வா கட்டம். இது நீரில் வாழும் பாக்டீரியா மற்றும் சிறு உயிர்களை உணவாக உட்கொள்வோம். மூன்றாவதாக பூப்பா, வளர்ச்சி மாற்ற கட்டம். இப்பொழுதும் நீரில் தான் வாழ்வோம். நான்காவதாக வயதுக்கு வந்த பூச்சியாக முழு கொசுவாக மாறுவோம். மொத்தத்தில் எங்கள் வளர்ச்சி காலம் சுமார் ஏழிலிருந்து பதினான்கு நாட்கள் ஆகும்.
உங்களின் வாழ்விடங்களை பற்றி கூறுங்கள்.
முன்பே கூறியது போல் ஈரமான மற்றும் சூடான இடங்களில் வாழ்வோம். பெண் கொசுக்கள் இனப்பெருக்கத்திற்கு பிறகு நிலையான நீரில், அதாவது தேங்கி நிற்கும் நீரில், உதாரணத்திற்கு குளங்கள், அடைப்பு கால்வாய், உடைந்த புறவெளியில் உள்ள நீர், இது போன்ற இடங்களில் முட்டையை வைத்து ஏழிலிருந்து பதினான்கு நாட்களுக்குள் கொசுவாக வெளிவந்து அங்கேயே வாழ்வோம்.
உங்கள் இனத்தில் ஆண் கொசுக்களை பற்றி கூறுங்கள்.
ஆண்களாகிய நாங்கள் பாவப்பட்ட ஜென்மங்கள். ஏனெனில் எங்களுக்கு பூக்களில் இருக்கும் தேன் மற்றும் சாறுகளை உறிஞ்சும் குழாய் மட்டுமே உள்ளது. மக்களே, நீங்கள் திட்ட வேண்டியது பெண் கொசுக்களை மட்டும்தான் என்பதை உருக்கமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் இனத்தில் பெண் கொசுக்களை பற்றி கூறுங்கள்.
பெண் கொசுக்களுக்கு மட்டும் புரோபோசிஸ் எனும் இரத்தத்தை உறியும் குழாய் உள்ளது. அவைகளுக்கு இனப்பெருக்கத்திற்கு பிறகு முட்டைகள் உருவாக மனிதன் மற்றும் விலங்குகளின் இரத்தத்தில் உள்ள புரதம் மற்றும் இதர சத்துக்கள் தேவை. அதனால் அவைகளுக்கு ரத்தம் உறிஞ்சும் குழாய் உள்ளது. எங்களுக்கு தேனை உறிஞ்சும் குழாய் மட்டுமே உள்ளது.
பெண் கொசுக்கள் எவ்வாறு மனிதர்களை தேர்ந்தெடுத்து கடிக்கின்றது?
பழச்சாறு கிடைக்குமா? ஆரம்பிக்கலாமா? எங்களுக்கு கண்களில் அசைவுகள் மட்டும்தான் தெரியும். பெண் கொசுக்கள் உங்களை எவ்வாறு தேர்ந்தெடுத்து கடிக்கிறது என்றால், நீங்கள் வெளியிடும் கரியமில வாயு, உங்களின் உடல் வெப்பம், வியர்வை மற்றும் உடல் வாசனை இவற்றை வைத்து உங்களை கடிக்கின்றது. கொசுக்கள் சுமார் எழுபத்தைந்து அடி, அதாவது இருபத்தி மூணு மீட்டர் தூரத்திலிருந்து கரியமில வாயுவை உணரக்கூடியவை.